ஸோ நிறைய பேர் வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது சரியா? சில பேருக்கு பெயினாக இருக்கும். ஸோ பெயின் வர்றதுக்கான ஷூவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கும். ஷூ எப்படி SELECT பண்ணலாம்? ஸோ இப்படி தான் ப்ராப்பராக ஷூ SELECT பண்ணணுமா? நம்ம ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஸோ நம்மளை சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னா ஷூ கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக நான் இது ஒரு ஷூ காட்டுறேன். இந்த ஷூ வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் பார்த்தீங்கன்னா, வணக்கம், welcome to Muppadai coach Kali. So நிறைய பேர் வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட ஷூ போடுறது கரெக்டா, நம்ம போட்டிருக்க ஷூ கரெக்டா, ஸோ இது சரியா? சில பேருக்கு பெயினாக இருக்கும். ஸோ பெயின் வர்றதுக்கான ஷூவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ அதுக்கான வீடியோ பதிவு தான் இது. இதை முழுமையாக பாருங்க. முழுமையாக பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஷூ எப்படி SELECT பண்ணலாம், ஸோ இப்படி தான் ப்ராப்பராக ஷூ SELECT பண்ணணுமா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். நிறைய பேர் பண்ற மிஸ்டேக்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஷூ வந்து வாங்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, ஸோ டிசைனாக இருக்குது, புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷூ வாங்கிடுவீங்க. ஸோ வாங்கி போட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது, ஸோ லைட்டாக வாக் பண்ணும்போது ஓகே, ஹெவியாக ப்ராக்டிஸ் நீங்கள் ரன்னிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயின் வரதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு. முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பெயின் வரதுக்கு காரணமும் அதுதான். So shin pain, so knee pain, உங்களுக்கு ஆங்கிள் பெயின் வரதுக்கு காரணமும் ஸோ குஷன் ஷூவில் சரியா இல்லைனா கண்டிப்பாக பெயின் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்போ ஷூவை கரெக்டாக SELECT பண்ணுங்க. ஸோ எந்த மாதிரி ஷூ SELECT பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே நினைக்கிறதுனா லோ பட்ஜெட்லேயே நான் ஷூ வாங்கிடணும், ஸோ ஒரு 500 ரூபாயிலே ஷூ கிடச்சிடணும், 400 ரூபாயிலே ஷூ கிடச்சிடணும் அப்படின்னு சொல்றதுக்கு வாங்குறீங்க. ஸோ ஷூக்காக செலவு பண்ண யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஸோ நம்மளை சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னா ஷூ கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே ஒரு ஷூவை வாங்க, அப்போ தான் ஷூ நல்லா இருக்கும். ஒரு 1500க்கு மேலே நீங்கள் ஷூ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ அதில் குஷனு அப்புறம் கிரிப்பு எல்லாமே சரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷூ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக நான் இது ஒரு ஷூ காட்டுறேன். இந்த ஷூ வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் பார்த்தீங்கன்னா கலஞ்சி, இது ஒரு 1600 சம்திங் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றது எல்லாமே கரெக்டாக இருக்கும், கிரிப்ல இருந்து எல்லாமே. ஃபர்ஸ்ட் ஷூவை எப்படி SELECT பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஹீல் பாயிண்ட்ல வந்து பெருசாக இருக்கணும், இந்த டோ பாயிண்ட்ல சின்னதாக இருக்கணும். இதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஷூ முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சைஸ். இந்த சைஸை கரெக்டாக போடணும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதுதான். ஸோ சில பேர் வந்து சில பேர் என்ன பண்ணால் வளர்ந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுப்பீங்க. ஷூவை சைஸ் ரொம்ப கரெக்டாக போடணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த எஜ்லேருந்து இந்த எஜ் வரைக்கும் ஃபிட்டாக இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதான் ஷூ ஃபிட்டாக தான். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட். ஸோ ஷூவை ரொம்ப வெயிட்டாக வாங்காதீங்க, லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ ஷூ எப்பவுமே லைட் வெயிட்டாக தான் இருக்கணும், ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடாது. அடுத்த முக்கியமான விஷயம் இந்த இன்சோல். இன்சோலை கரெக்டாக செக் பண்ணி வாங்க. ஏன்னா நம்ம கீழே தரையில் கால் வைக்கிறதுக்கும் ஒரு பெட்டு மேலேயோ அது மாதிரி கால் வைக்கிறதுக்கு வித்தியாசங்கள் இருக்குது. அது மாதிரி தான் இந்த இன்சோல் கரெக்டாக இருக்கணும். இன்சோல் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெயின் வரும். ஸோ ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணிருக்கேன் ஷூ அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட இன்சோல் செக் பண்ணுங்க. சிலதெல்லாம் அப்படியே தேஞ்சி நல்லா லீனாக ரொம்ப லீனாகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இன்சோல் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நெட்லேயோ இல்லை நீங்கள் கடையிலையோ போயிட்டு வாங்கி ஒரு இன்சோல் வாங்கி நல்ல இன்சோலாக வாங்கி போட்டுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த விஷயம் கிரிப்பு. ஸோ நல்லா கொஞ்சம் கிரிப் இருக்க ஷூவாக வாங்குங்க. ஏன்னா இப்போதான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து இந்த ஷூவில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன். இந்த ஷூவில் காற்று உள்ளே போகிற மெட்டீரியலாக பார்த்து இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா காற்று போகாத ரொம்ப அடைஞ்சிருக்கிற மாதிரி இருந்தால் கொப்பளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஹீட் ஆகி கண்டிப்பாக வரும். ஏன்னா அது நம்மளுக்கு தான் பிரச்சனை. அதனால ஏர் சர்க்குலேஷன் போகிற மாதிரி ஷூ வாங்குங்க. இந்த மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கணும். அடுத்து ஷூவில் முக்கியமான விஷயம் இந்த ஃப்ளெக்சிபிள். இந்த ஷூவை ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி ஷூ வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒர்க் அவுட்டுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க, ஷூ போட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லேஸை ப்ராப்பராக கட்டுங்க. இந்த லேஸை கட்டாமல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணினா கண்டிப்பாக ஆங்கிள் ட்விஸ்ட் ஆனது நிறைய வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் ஆங்கிள் ட்விஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்காக ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்புறம் ஒர்க் அவுட் மைண்ட் செட்டுக்கு மறுபடியும் வரதுக்கு நாட்கள் ஆயிரும். அதனால் ஷூ போட்டோம்னா லேஸ் கட்டுற பழக்கத்தை வச்சுக்கோங்க, கரெக்டாக கட்டுங்க. ஸோ நல்லா பார்த்துருப்பீங்க இப்போ ஷூ எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் சொல்கிறேன், உங்களை சேஃபாக பார்த்துக்கிற ஷூக்காக நீங்கள் செலவு பண்ண யோசிக்காதீங்க. ஒரு 1500 மேலே ஷூ நல்ல ஷூவை வாங்குங்க. இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா கலஞ்சி, நான் கூட இதை ரெஃபர் பண்ணுவேன். இந்த பிராண்ட் நல்லா தான் இருக்கும், இதை வாங்கிக்க. இதுக்கு அதிகமாக கூட நல்லா இருக்கு. இன்னும் அடிடாஸில், நைக்லேயும் சரி, ஆசெக்ஸில் நிறைய பிராண்ட் இருக்குது. சொன்னதை வச்சு பார்த்து இது நல்லா இருக்குமான்னு பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஷூ வாங்கும்போது போய் போட்டு பார்த்து வாங்குங்க. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டு வர்றது ஒரு சைஸும் நீங்கள் ஒரு சைஸ் இருக்கும்னா, சில பேர் வந்து செப்பலும் ஷூ ஒரே சைஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கால்குலேஷன் பண்ணி போட்டுருவீங்க. அப்படிலாம் இல்லை, ஷூ போயிட்டு கடையில் போட்டு கரெக்டாக இருக்கா, நல்லா ஃபிட்டாக இருக்கா, டைட்டாக இல்லாமல் லூஸாக இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குங்க. போட்டு வாங்க பார்த்து வாங்குறது தவறே கிடையாது. நீங்கள் இந்த ஷூ பார்த்தீங்கன்னா இந்த கலஞ்சி பார்த்தீங்கன்னா டெக்கத்லானில் தான் கிடைக்கும். ஸோ டெக்கத்லானில் நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கலாம். ஆர்டர் பண்ணி வாங்கி நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஸோ சைஸை செக் பண்ணிட்டு கூட ரிட்டர்ன் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் வாரண்டி வேறு கொடுப்பாங்க. நீங்கள் 1 இயர்க்குள்ளே கிழிஞ்சிச்சுன்னா புது ஷூவை தருவாங்க. ஸோ அதனால் நான் இந்த ஷூ நான் ரெஃபர் பண்ணுவேன். இது கம்மி பட்ஜெட்டில் ஒரு 1600 நல்ல ஷூ இது. இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஷூ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தவறுதலாக வாங்காதீங்க. இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச பிறகும் தவறு பண்ணக்கூடாது. ஸோ எல்லாருமே நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்க, எல்லாருமே ஃபிட் ஆகலாம். ஷூவை எப்படி SELECT பண்ணணும்னு தெரியும். இனிமேல் தெரிஞ்ச பிறகு மிஸ்டேக் பண்ணக்கூடாது. எல்லாருமே நல்லா பண்ணுங்க. விரைவில் சந்திப்போம். அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன டவுட்டு, என்ன வீடியோ வேணும், இது எனக்கு டவுட்டாகவே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்றும் உங்களுடன் கோச் காளி.